எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்திங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம், அதாவது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாகவே அதாவது தனுசு ராசி அப்படின்னா யாருடைய ராசினா குருவுடைய ராசி. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு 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 டீம் இருக்குது அப்படின்னா, ஒரு கபடி விளாட்றோம்னா ஏழு பேர் இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஏழு பேருக்கு யார் முக்கியமாக நல்லா இருக்கணும்? கேப்டன் நல்லா இருக்கணும். அதே மாதிரி ஒரு கிரிக்கெட் விளாட்றோம், பதினோரு பேர் வச்சு விளாட்றோம் அப்படின்னா அந்த பதினோரு பேரில் முதல்ல யார் நல்லா இருக்கணும்? அந்த கேப்டன் நல்லா இருக்கணும். அவர் தான் இந்த குருன்னு கூட உங்களுக்கு சொல்லலாம். தனரா தனுசு ராசிக்கு அதிபதி. ஏன்னா குருன்ற ஒரு தமிழ் கடவுள் முருகன் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருக்கு நிறைய பேர் இருக்குது. அதுபோல் குருவுக்கு மட்டும்தான் அவ்வளோ பேர் இருக்குது. குரு கொடுப்பார், எவரை தடுப்பார். குரு பார்த்தா கோடி நன்மை, குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார். அதாவது எல்லாமே இந்த குரு தான். ஒரு கல்யாணம் நடக்கலையா, ஐயா குரு பலன் இருக்குதா? குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு அந்த குரு ஏதாவது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாருங்களா? எல்லாத்துக்குமே மெயின் அந்த என்னென்னா குரு பார்க்குறோம். திசை, குரு திசை, குரு புத்தி, குரு அந்த இதெல்லாம் நடந்துருச்சுன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னப்பா, பிச்சைக்காரனையும் அரசனாக்குறவர் யாருன்னா குரு தான், சரிங்களா? அதே அரசனையும் ஆண்டியாக்குறது யாருனாலும் குரு தான். குரு மட்டும் ஒரு ஜாதகத்துக்கு ஃபேவராக இருந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். இது நான் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு குரு எங்கே இருக்கிறாருன்னு மட்டும் நீங்கள் முதல்ல பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே குரு தான். பொதுவாக நாம் ஒரு வீட்டில் போய் வாடகைக்கு எடுக்கிறோம் இல்லைங்களா, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாடகைக்கு எடுக்கிறோம். அப்போ அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் வந்து அவர் எங்கே இருக்கிறார் அதை தொட்டு தான் நமக்கு மரியாதை கிடைக்கும். அந்த ஹவுஸ் ஓனர் அரசியல்வாதியாக இருந்தாருன்னா அந்த வீட்டில் இருக்கிற நமக்கு நல்ல மதிப்பு இருக்கும். அந்த ஹவுஸ் ஓனர் போய் கட்டான்றது ஒரு பிச்சைக்காரனாக இருக்கிறாரு, இல்லை அவர் போய் பார்க்கும்போது வேலை வெட்டி இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறாரு, இல்லை அவர் போய் ஜெயிலில் இருக்கிறாரு அப்படின்னா நமக்கு எப்படி மரியாதை கிடைக்கும்? அவரோட வீட்டில் தான் போய் அவர் இருக்கிறாரு, இருக்குமா இல்லைங்களா? நான் அது மாதிரி நம்ம வீட்டுக்கு அதிபதி நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்? பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி நீச்சமாகிற வீடு பார்த்துக்கோங்க. அதாவது எங்கன்னு பார்த்தா மகர ராசியில் தான். உச்சமடைகிற வீடு போய் பார்த்தீங்கன்னா எங்கன்னு பார்த்தா அதாவது கடக ராசியில். அப்போ உங்கள் குரு கடக ராசியில் இருக்கும்போது நிறைய மாற்றம் கொடுப்பார். அதே மகரத்தில் வரும்போது சிரமத்தை கொடுப்பார். அப்போ அந்த மாதிரி குரு எங்கே இருக்கிறார் மொதல் அதில் பாருங்கள். தனுசு ராசி மீன ராசிக்கு அதிபதி தான் அந்த குரு பகவான், சரிங்களா? அப்போ நம்ம வீட்டுக்கு அதிபதி எங்கே இருக்கிறார்? வீட்டில் மதிப்பு மரியாதை இருந்தால் தான் வெளியில் போனால் அந்த மதிப்பு மரியாதை நம்ம எதிர்பார்க்க முடியும். வீட்லேயே மதிப்பு மரியாதை இல்லை அப்படின்னா வெளியில் போனால் கண்டிப்பாக மதிப்பு மரியாதை இருக்காது. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி குரு உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்? அப்படி பார்த்தா இப்போ இந்த பொதுவான பலனில் பாருங்கள், குரு உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார்.
ஏழாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா கோச்சாரத்தில் இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு கலஸ்திர குருவாக இருக்கிறார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் குரு பகவான் போய் எங்கே உட்காந்துருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா மி மிதுன ராசியில் தன்னோட சொந்த வாரிசுன்னு சொல்லக்கூடிய புதன் வீட்டில் மிதுன ராசியில் உட்காந்துருக்கிறார். கலஸ்திர குருவாக உட்காந்துருக்கிறார். தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு குரு ஏழாம் இடத்துல பார்வை உண்டு. ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணுறோம்னா கூட குரு பார்வை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் பண்ண முடியாது. குரு பார்வை எப்படி பார்க்குறது? நம்ம ராசி தான் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ராசியிலிருந்து ரெண்டாவது வீட்டில் குரு இருந்தாலோ, அஞ்சாவது வீட்டில் குரு இருந்தாலோ, ஏழாவது வீட்டில் குரு இருந்தாலோ, ஒன்பதாவது வீட்டில் குரு இருந்தாலோ, பதினொன்றாவது வீட்டில் குரு இருந்தால் அதுதான் குரு பார்வை. அப்போ உங்கள் ராசிக்கு குரு இப்போ எங்கே இருக்கிறாரு? உங்கள் ராசியிலிருந்து எண்ணி பாருங்கள், ஏழாவது வீட்டில் குரு இருக்கிறார். அப்போ ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. அப்போ ஏழில் குரு இருந்தால் உங்களுக்கு கலஸ்திர குரு. அப்போ குரு உங்களுக்கு முக்கியத்துவம் என்ன கொடுக்குறாரு? திருமணத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறார். தனுசு ராசிக்காரங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறாவது மாதம் மூணாம் தேதிக்குள்ளார மாங்கல்ய யோகம் அமையும். திருமணம்ன்றதெல்லாம் ஒரு மாதத்தில் பலன் சொல்லலாம் நடக்காதுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும்னு பார்த்தா திருமணம், பொண்ணு பார்க்கணும், அதுக்கெல்லாம் நல்ல பேச்சுவார்த்தை நடத்தணும், மண்டபம் பார்க்கணும், எல்லாம் பார்த்து திருமணம் பண்ணுறதுக்கு பேர் தான் மாங்கல்யம், சுபகாரியம். அதெல்லாம் ஒரு மாதத்துலேயே நடந்துருன்னு சொல்கிறதுக்கெல்லாம் முடியாதுங்க. அதனால் உங்களுக்கு திருமண வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இந்த குரு மாறுறதுக்குள்ளார உங்களுக்கு குரு மாங்கல்ய யோகம் நடக்கும், திருமணம் நடக்கும்னு சொல்கிறேன். ஒன்று. அடுத்தபடி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறார். சுகஸ்தானத்தில் சனி இருக்கிறார். சனி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க கெட்டவனு. ஆனால் கவுடு சூதுவாது இல்லாத கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து நம்ம கையில் ஒப்படைக்கிறது. அப்படி பார்த்தா சனி பகவான் வந்து இப்போ உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறார், சுகஸ்தானத்தில் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? அப்போ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே அர்த்தாஷ்டம சனி கஷ்டத்தை கொடுப்பார். ஆனால் வக்கரத்துக்கு போயிட்டார் பார்த்தீங்களா, இப்போ தான் உங்களுக்கு நல்லது செய்வார். அப்போ இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து அதாவது நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம், உடல் ஆரோக்கியம் மாற்றம் ஏற்படும். ஆப்ரேஷன் பண்ணால் தான் பொழைப்பாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க இவங்க வாழ்ந்து காட்டு வாழ்வாங்க. ஹாஸ்பிட்டல் மருந்து மாத்திரை சாப்பிட்டு தான் இருக்கணும். இது எல்லாமே கொஞ்சம் சரியாகும். நாலாம் இடம் வந்து சுகஸ்தானம் மட்டும் இல்லை, வீடு, சொத்து, அதாவது இடம், மனை, அதாவது இந்த மாதிரின்றதெல்லாம் சொத்துக்கு சம்மந்தப்பட்ட இடமெல்லாம் நாலாம் இடம் தான். இது எல்லாமே இப்போ சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கும்போது இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தாருன்னா நிச்சயமாக அதுக்கு தகுந்த மாதிரி உடனே மாற்றங்கள் கொடுத்துருவார். சனி பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். ஒரு சிலருக்கு முன்னாடி நடக்கும், ஒரு சிலருக்கு பின்னாடி நடக்கும்.
சரிங்களா? அப்போ உங்களுக்கு சனி பகவான் உட்காந்துருக்கிற இடம் நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தாருன்னா அது உடனே கொடுக்குறாரா லேட் ஆகுமன்றது உங்கள் ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பத்தில் உட்காந்துருக்கிறார் தொழில் ஸ்தானத்தில். அப்போ தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் உட்காரும்போது கஷ்டமும் இருக்கும், அது கூட சில கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கும். வருமானம் வரும், வர்றது தெரியுது, போகிறது தெரியல. அப்போ இந்த மாதம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். சம்பாதிக்கலாங்க, மிச்சம் பண்ண முடியல, மாடு கறக்க போன கொடிக்கு கரெக்டாக இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் போய் பார்க்கும்போது ஏழாம் இடத்துல உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு குறிப்பாக நல்லா இருக்குன்னா மனைவிக்கு நல்லா இருக்கும். தாய்க்கு பின் தாரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? திருமணம் ஆனவங்களுக்கெல்லாம் பார்த்தா மனைவி நேரம், அதாவது கணவனுக்கு மனைவி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டில் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒரே வேலையில் இருக்கிறாங்களா, நிச்சயம் அந்த தொழில் மாற்றங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் வந்து பார்த்தா க மனைவிக்கு கணவன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படி பார்த்தா இந்த மாதிரி கணவன் வேலைக்கு மனைவி சப்போர்ட் பண்ணாலும் சரி, மனைவி வேலைக்கு கணவன் சப்போர்ட் பண்ணாலும் சரி, ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டு இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். இது எத்தனை தேதி பார்த்தா இருபத்தி ஓரு தேதிக்குள்ளார, ஆகஸ்ட் இருபத்தோரு தேதிக்குள்ளே மாற்றம் கிடைக்கும். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா புதன் எட்டில் இருக்கிறார். எட்டாம் இடத்துக்கு ஒரு பழமொழி இருக்குது, எட்டுலேயும் கெட்டுடும் ராஜயோகம்ட்டான். எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் கெட்டு போச்சு. இப்போ புதன் கெட்டு போயிட்டார். அர்த்தத்தோடு சொல்கிற கேளுங்க. ஏன்னா புதன் பகவான் எட்டாம் இடத்துல போய் வக்கரம் ஆயிட்டார். வக்கரமாகும்போது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாதானே வேலை செய்வார். அப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்யக்கூடிய புதன் பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ வக்கர நிவர்த்தி ஆகும்போது என்ன பண்ணுறாரு? அப்போ உங்களுக்கு நிச்சயம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த எட்டாம் இடத்துல தான் புதன் இருப்பார். இருக்கும்போது என்ன பண்ணுவார்? படிப்பு, படிப்புக்கு சம்மந்தப்பட்ட வேலை, வேலைக்கு சம்மந்தப்பட்ட ஜாப்பு, இதில் எல்லாம் மாற்றம் கொடுப்பார். நான் படித்த படிப்புக்கு செய்கிற வேலைக்கு சம்மதம் இல்லைங்க, கடல் கடந்து வந்து வேலை செய்துட்டு இருக்கிறேன், என் வாழ்வாதாரம் நல்லா இல்லை, இது போல் எவ்வளோ சொன்னாலும் மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல சூரியன் உட்காந்துருக்கிறார். சூரியன் புதன் இணையும் போது புதன் ஆதித்ய யோகம். அப்படி பார்த்தா உங்களுக்கு பதினேழாம் தேதி வரைக்கும் புதன் சூரியன் ஒன்றா இருப்பாங்க. பதினேழாம் தேதிக்கு மேலே சூரியன் எங்கே வந்துடுறாரு? தன் சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து பதினேழாம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் முடிகிற வரைக்கும் முப்பத்தோரு தேதி வரைக்கும், பதினேழாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாட்கள். அந்த பதினாலு நாட்களுக்குள்ளார பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு வந்து என்னென்னா, இப்போ எத்தனாம் இடத்துக்கு போகிறாரு? ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ புத்திர பாக்கியம், அதாவது வரம். ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடத்துல திருமண பாக்கியம் பார்க்குறோம், புத்திர பாக்கியம் எதிர்பார்க்குறேன், வாழ்வாதாரம் எதிர்பார்க்குறேன், வளர்ச்சி எதிர்பார்க்குறேன், இதெல்லாமே கிடைக்கும்.
குருவாக இருந்து சொல்லி கொடுத்தாலும் சரி, நீங்கள் ஒரு டீச்சராக இருந்து நீங்கள் கற்றுக் கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் வாழ்வாதாரத்துக்காக வேண்டி வளர்ச்சி தேடிட்டு இருந்தாலும் சரி, இதெல்லாம் உங்களுக்கு பதினேழு தேதிக்கு மேலே நல்லது நடக்கும். சரிங்களா? அப்போ இந்த டைமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் சொல்கிறேன், மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி அப்படி பார்த்தா ஆடி பெருக்கு, அதாவது ஆடி பதினெட்டுன்னு சொல்லுவாங்க. கெங்கைக்கு போங்க. அதாவதுன்றது நவதானியம் கொஞ்சம், எண்ணெய் கொஞ்சம், ஒரு ரூபா காணிக்கை, மூணு அருகம்பில்லு வச்சு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. உங்கள் பிடிச்ச தரித்திரம் எல்லாம் போகும், உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒன்று. அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு கட்டான்றது எட்டாம் தேதி நிறைஞ்ச பௌர்ணமி, கிரிவலம் போய் சுற்றிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இருந்த மனக்கவலைகளெல்லாம் ஐஸ் கட்டி மாதிரி கரைஞ்சே போயிடும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரலட்சுமி விரதம், விரதம் முடிங்க, சூப்பராக இருக்கும். அடுத்தது ஒன்பதாம் தேதி ஆவணி அவிட்டம். கண்டிப்பாக ஆவணி அவிட்டம் முன்னுமே கடைப்பிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் செய்கிறதுக்கு அற்புதமான நாள். பதினாறாம் தேதி கோகுல அஷ்டமி. அதே போல் அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதி வாஸ்து நாள். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை. வாஸ்து நாள்ல நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, என்னைக்கு வருது எப்போ வருதுன்னு தெரியாமல். வாஸ்து நாள் பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வாஸ்து நாள். அது போக அமாவாசை. அடுத்தது பார்த்தா இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, அற்புதமான ஒரு நாள். சரிங்களா? இப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து அதாவது என்னோடய ராசி தனுசு ராசிக்கு எங்கே போனால் நல்லாயிருக்கும், பொதுவாக தனுசு ராசிக்கு எங்கே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தா செந்தில் ஆலங்குடி அவருடைய ஸ்தலம் அதுதான். அதே மாதிரி நிறைய பேர் இன்னொரு சொல்லுவாங்க என்னென்னா இன்றைக்கி திருச்செந்தூர் முருகன் வழிபட்டுவாங்க இன்னும் நல்லா இருக்கும்பாங்க. ஆனால் நான் சொல்கிறேங்க நூறு சதவீதம் அதாவது வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ வாராகி அம்மன் வழிபடுங்க, உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அது போக அதாவது புத்திர கோஷ மங்கை தஞ்சை பெரிய கோயில் இருக்குது, போயிட்டு வாங்க, சாமி கும்பிட்டு வாங்க, நிச்சயமாக உங்கள் வா வாழ்க்கையில் மாற்றத்தை பார்க்கலாம். சரிங்களா? எது எப்படி அங்கே தனுசு ராசிக்கு ராகு உங்கள் ராசி மூணாம் இடமா பார்க்குறாரு. அதுபோக சனி பகவான் பத்தாம் இடமா பார்க்குறாரு, குரு பகவான் ஏழாம் இடமா பார்க்குறாரு. மூணு கிரகமும் ஒரு ராசி பார்க்குறது உங்கள் ராசி மட்டும்தான். நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனி வக்கரம் அடைஞ்ச காலம் சூப்பரான ஒரு நேரம். குரு உங்களுக்கு ஏழாம் இடம் கலஸ்தர குருவாக இருக்கிறாரு. குரு ஏழாம் இடமா பார்வையில் இருக்குது. உங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். சரிங்களா? பொறுத்தவன் பூமி ஆழ்வான். பொறுமையை யோசிங்க, உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், எது நல்லது எது கெட்டது, எது தேவை எது தேவையில்லை. வீடு ஃபுல்லாக குப்பை போட்டிருந்தா எல்லாமே நமக்கு குப்பைன்னு சொல்ல முடியாது, எல்லாம் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆகிறத எடுத்து வைங்க, ஆகாததை தூக்கி போடுங்க. அதுபோல் முதல்ல உங்கள் ஜாதகம் பாருங்கள், உங்களோட வாழ்வாதாரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ராவல் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பை கண்டிப்பாக சொல்கிறேன் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.